உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் சனி பகவானே மிக மிக முக்கிய காரணமாகிறார். அப்ப அந்த கிரகம் வக்ரம் அடையும் போது எந்த மாதிரி ஒரு பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் நகரும் பொழுது வக்ரம் அடையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுபோல சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சனி பகவான் விலகி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி வக்கரகதி காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி வக்கர கதி ஆகும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது இயற்கைக்கு மாறான பலனை தரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நிறைய வக்கர கிரகங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய அன்சர்டனிட்டிஸ் நிறைய நடக்கும். நீங்க உதாரணத்துக்கு உங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகம் நிறைய கிரகம் வக்கரமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அடிக்கடி நடக்கும். அந்த மாற்றங்கள் சில பேருக்கு நல்லதா இருக்கும், சில பேருக்கு கெட்டதா இருக்கும். நிறைய பேருக்கு சில நேரங்கள்ல கெட்ட மாற்றங்களை இந்த வக்கர கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்குது. அது போல இந்த சனி பகவான் வக்கர கதியில் வரும்பொழுது அவருடைய தன்மையிலிருந்து மாறி நல்ல பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். நம்ம முதல்ல சனி பகவான்னா என்ன சொல்லுவோம்னா, அவர் வந்தாவே ஏழரை சனி வந்தா பிரச்சனை வரும், அஷ்டம சனி வந்தா ப்ராப்ளம் வரும், அர்த்தாஷ்டம சனி வந்தா பிரச்சனை வரும், இப்படி எல்லாமே பார்த்து பழகிட்டோம். அது போல இந்த சனி பகவான் இப்ப வக்கர கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனக்கு இயற்கைக்கு மாறான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. எந்தெந்த வகையில எந்தெந்த விஷயத்துல மாற்றம் ஏற்படுது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தனித்தனியா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கரகதியில வர்றாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னென்ன பாசிட்டிவ் என்னென்ன நெகட்டிவ் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க லைஃப்பை ரன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவானுடைய வக்கர பயிற்சி. இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர பயிற்சி ஆகும்போது என்ன கேட்டீங்கன்னா, வேலை இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையை இழக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும்.
வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா அந்த 6ஆம் இடத்துல வக்கரமாகும் போது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பலன்களையும் கண்டிப்பா சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நிறைய துளாராசி என்பவர்கள் ஏற்கனவே வேலை போகக்கூடிய நிலைமையில தான் இருக்கீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா இம்மீடியட்டா நீங்க வேலையை மாற்றம் செய்து கொள்வது சிறப்பு. இல்லைன்னா வேலை போனதுக்கு அப்புறம் தேடுவீங்க, கஷ்டப்படுவீங்க. வேலை போய் 2 மாசம் 3 மாசம் கழிச்சு வேலை கிடைக்கும் போது என்னாங்கன்னா ஒரு பெரிய ப்ரெஷர்ல மாட்டிப்பீங்க. நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா கடன் பிரச்சனை தான். கடன்ல தான் மாட்டிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருக்கீங்க, அப்படியே தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. கிரெடிட் கார்டுல இருந்து பேங்க் பர்சனல் லோன்ல இருந்து ஹவுசிங் லோன்ல இருந்து எல்லா லோனும் வாங்கக்கூடிய யாருன்னு கேட்டா நான் துளாராசி என்பவர்கள். அதுவும் கடந்த ஒரு 5 வருஷமா இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அதனால வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க பண்ணிக்கங்க. வேலை இல்லாதவர்களுக்கு பிரச்சனை கிடையாது, வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். என்னன்னா நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. இல்ல சார் நான் எதிர்பார்த்த வேலைக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது கண்டிப்பா நடக்காது. ரொம்ப யோசிக்காதீங்க, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கோங்க. கண்டிப்பா அதுல நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இல்ல சார் நான் இந்த பொசிஷன்ல தான் போவேன், நான் இந்த சம்பளத்துல தான் போவேன்னா கண்டிப்பா நடக்க போறது இல்லை. அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, கவனமா இருங்க. அதே போல நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உடல்நலம் நல்லா இருந்தா கூட ஒரு வாட்டி செக்அப் பண்ணிங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன அசௌகரியம் இருந்தா கண்டிப்பா உறுதியா செக் பண்ணிக்கணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீண்ட காலமாக உடல்நிலை பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய நேரம். பிபி இருக்கு, சுகர் இருக்கு அப்படின்னா ரெகுலர் ரொட்டீனா டயட் மெயின்டைன் பண்ணுங்க. டாக்டருடைய அட்வைஸ் எடுத்துக்கோங்க. அந்த அவர் என்ன பிரிஸ்கிரைப் பண்ணிக்கலாம் அதோட மெடிசன்ஸ்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தை தொழில்ல நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வரும்போது கூடையும் கடனும் சேர்ந்து வரும். ஏற்கனவே கடன் பிரச்சனை தான் சார் இருக்கேன், என்ன பண்றது தெரியாம முடிச்சிட்டு இருக்கேன், திருப்பி கடன் வருமா அப்படின்னு கேட்கலாம். கடன் வரும். டெவலப்மெண்ட்டுக்கு போகும்போது கண்டிப்பா ஒரு கடன் வரும். அந்த கடன் கேர்ஃபுல்லா வாங்கிக்கிங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி பிசினஸ் பண்ணி நான் அடுத்த மாசம் கொடுத்துருவேன், அதுக்கு அடுத்த மாசம் கொடுத்துருவேன்னு சொல்லி கமிட் பண்ணாதீங்க. நான் வரும்போது தரேன், அப்படி யார் சார் ஒத்துப்பா, அப்படி யார் சார் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் தேவையெல்லாம் ரொம்ப கமிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க கரெக்டா அந்த நேரத்துல சட்டையை பிடிச்சி கேட்பாங்க, அப்ப மாட்டிக்குவீங்க. அதனால அந்த கமிட்மெண்ட்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கரெக்டா ஒரு மாசத்துல பணம் வரணும், 2 மாசம் சொல்லுங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. நான் 15 நாளே கொடுத்துட்டேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா மாட்ட போறீங்க, ஜாக்கிரதையா இருங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும், புதிய வாய்ப்புகள் எடுத்துங்க. பிசினஸ்ல நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரம், அதுலயும் டவுட் கிடையாது. அதிகமா கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப சொல்லக்கூடிய விஷயம் அதுதான்.
ஏன்னா இந்த 6ஆம் இடத்துல வக்கரமாகும் போது பாத்தீங்கன்னா கடன் வாங்கியே தீரணும் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட்டோட தான் பிசினஸ் வரும். அப்ப என்ன பண்ணுவீங்க? எல்லாருமே கண்டிப்பா கடன் வாங்க தான் செய்வீங்க. தேவையில்லாம பெரிய லெவல்ல கடன் போகாம கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல கொஞ்சம் ஆசையும் வரும். ரொம்ப நாளா பிசினஸ் இல்லாம இருக்கும், இந்த ஒரு பிசினஸ்ல அடிச்சிட்டோம்னா நம்ம கடன்லாம் கட்டிடலாமே, பிரச்சனைலாம் தீர்ந்துடலாமே, அந்த மாதிரிலாம் யோசிக்க தோணும். அங்கெல்லாம் மாட்ட போறீங்க அர்த்தம். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். 6ஆம் இடத்துல வக்கர பயிற்சியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா சனி பகவானால ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு, ஏற்கனவே குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்குன்னா இது வக்கரகதி உங்களுக்கு பிரச்சனையை அதிகப்படுத்திட்டு போயிடுவார். ஏன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய இடம். அங்க வக்கரமாகும்போது பாத்தீங்கன்னா எதிரிகள் நிறைய வருவாங்க. அந்த எதிரி யாரும் கிடையாது, உங்க மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், இல்ல குடும்பத்துல இருக்கவங்க யாராவது பிரச்சனையை ஏற்படுத்தி பெருசாக்கி போயிடுவாங்க. அதனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதுவும் முக்கியமா கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏற்கனவே போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. அதுக்கான பேப்பர்ஸ் அங்க போய் நீங்க அதுக்கு ஆஜராகிறது செய்யலாம் கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் பிரச்சனை இல்லாம இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆள் வரலன்னு எக்ஸ்பார்ட்டி ஏதாவது தீர்ப்பு கொடுக்கறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு. அது டைவர்ஸ் கேஸ்ல இருந்து இடம் பிரச்சனைல இருந்து வேற எந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டா அட்வொகேட் வச்சு கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டீங்கன்னா கூட அட்வொகேட்டே பாத்துக்கலாம் சார் சொன்னா கூட நம்பாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே போல இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை தீர்வுக்கு வரும். அது கோர்ட்டு கேஸா இருந்தாலும் முடிவுக்கு வரும், அது எந்த டவுட்டும் கிடையாது. இல்ல நீங்க கேட்க போறீங்க, அவன் தரேன்னு இருக்காங்க, இல்ல யாராவது ஒருத்தர் தடை பண்றாங்கன்னா அவங்க தடைகள்லாம் விலகிரும். அதுல உங்களுக்கு நல்ல பூர்வீக சொத்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட்ல ஒரு வேலை, ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா எடுத்துக்கங்க. இல்ல நான் அதே ஊர்ல தான் வேலை செய்வேன், நான் ஏதாவது காசு வாங்கி காசு கொடுத்து ஏதாவது சரி பண்ணிடலாம், இல்ல யாராவது ஒருத்தர் பிடிச்சி நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் நிப்பாட்டிலாம் நினைச்சீங்கன்னா அது இன்னும் பிரச்சனையை தான் அதிகமாகப்படுத்துமே தவிர கம்மி பண்ணாது. ஜாக்கிரதையா இருங்க. அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணவங்க சூப்பரா ட்ரை பண்ணுங்க, 100% கிடைச்சே தீரும். அடுத்த ஒரு 138 நாளுக்குள்ள அரசாங்க வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும் சார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்துல பேங்க் எக்ஸாம் எழுதுறது, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லயும் ஜெயிக்கக்கூடிய நேரம். அது முக்கியமா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா நிறைய காம்படிஷன்ல கலந்துங்க, நிறைய ஜெயிச்சு அதுல ஒரு நல்ல பேர் வாங்கி உங்களுக்கு வேற ஃபியூச்சர்ல நிறைய டெவலப்மெண்ட்லாம் வரதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி மாணவர்கள் முக்கியமா வெளியூர் போய் படிக்கக்கூடியவர்கள், வெளிநாடு போய் படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு.
அந்த வெளிநாடு போய் படிக்கும்போது மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நீங்க அங்க போய் படிக்க முடியுமா, கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்களா, அந்த ஃபீஸ் எல்லாம் கரெக்டா கட்டிடுவீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல வக்கரமாகக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, ஒரு அதிக எதிர்பார்ப்புல கொடுத்து கடைசியா அதை மீட் அவுட் பண்ண முடியாம பண்ணிடுவார். அப்ப உங்களுக்கு அந்த ஊர் செட் ஆகுமா, அந்த எஜுகேஷன்ஸ் படிக்க முடியுமா, அதெல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வெளிநாடு போய் படிக்கிறது நல்லது. அந்த மாதிரி யோசிக்காம போய் மாட்டினவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கடைசியா முடிச்சுட்டு இப்ப படிப்பு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. வேலை சம்பந்தமான விஷயத்துல பெரிய பிரச்சனைகள் வராது. என்னன்னா கொஞ்சம் அதிகம் முயற்சி பண்ணோம். அதே மாதிரி கிடைச்ச வேலையை எடுத்துக்கங்க. சார் அது கிடைச்சா போதும் சார், ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் தான் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனாலுமே சில பேருக்கு என்ன தோணும், நம்ம இதை படிச்சுட்டு இது வேலைக்கு போகணுமான்னு சில பேருக்குலாம் தோணும். அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது. வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு வேலையை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏற்கனவே ஆபீஸ்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா, உங்க சீனியர் கூட பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வேலை மாறது நல்லதா இல்ல வேற ஏதாவது முயற்சிகள் பண்றது நல்லதா அப்படின்னு யோசிங்க. எந்த காரணத்துக்கு கொண்டும் வேலையை விட்டுட்டு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. வெளிநாட்டுல இருக்கவங்க சில பேருக்கு அந்த எண்ணங்கள்லாம் இருக்கு, நம்ம ஏதாவது பிசினஸ் பண்ணா என்ன அப்படின்னு எண்ணங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி அங்கேயே கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்துல இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன் துலா ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்களில் நன்மையும் சில விஷயங்களில் பிரச்சனையும் கொடுக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி கலந்துதான் இருக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். ஒரு கிரகம் வக்கரமாகும் போது என்னென்ன பலன் கொடுத்துருக்கோம், உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கு, இல்ல மற்ற கிரகங்கள் வக்கரமா இருக்கு, அது மட்டும் இல்லாம உங்க நடக்கக்கூடிய தசா புத்திகள் யோக தசையா இருக்கும்போது மென்மேலும் பல நல்ல விஷயங்களும், அதே ராகு தசை, கேது தசை, சில பேருக்கு சனி பகவானுடைய திசை, சில பேருக்கு வந்து சுக்கிர தசையே பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலா வேணும் அப்படின்னா அதுல ஒரு 51 பக்கம் நீங்க நோட்ல எழுதுனா என்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குமோ அதுல 51 பக்கம் PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது அப்படின்னு டீட்டெயிலா நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.